எல்லாருக்கும் காலை வணக்கம். நம்ம நெல் வயலுக்கு தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், அடைச்சி விட்ருக்காப்புல. நேற்று நைட்டே அடைச்சி விட்டோம். இதை காலையில் இப்போ அதாவது போதும், நம்ம வய பெருகிட்டு அதனால் வாங்கி விட்டுருவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த பக்கமாக இருக்குது, அப்படியே எடுத்து விட்டால் அப்படியே போய்கிட்டே இருக்கும். நம்ம இதை சொல்ல வீடியோக்குள்ளே வரல. அந்த பக்கம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே பாட்டு சத்தம். பாட்டு சத்தம் வந்தாலே பார்த்தீங்கன்னா காப்பிரைட் ஆயிரும். இன்னொரு முக்கியமான விஷயம், உணவே மருந்து. உண்மையாகவே இப்போ தான் நமக்கு ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக நம்ம சாப்பிட்ற உணவு தான் நமக்கு மருந்து ஆகுது அப்படிங்கிறத நிறைய அப்படியே பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு அப்படியே விவசாய வீடியோக்கள் நிறைய அப்லோட் பண்ணுறதுனால நிறைய நம்ம அப்படியே பார்க்குறோம். நம்மாழ்வார்கள் ஐயா அவர்கள் சொன்னதெல்லாம் நிறைய அப்படியே கேள்விப்படுறோம். நஞ்சில்லாத உணவை சாப்பிடு அப்படின்னு சொல்லுவார் எல்லா மேடைகள்லேயும் எல்லா பேச்சுலேயும். அப்போ நம்ம பார்க்கும்போது நிறைய விவசாய வீடியோ போடுற நண்பர்களும் நஞ்சில்லா உணவை சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய, அதாவது ஒருங்கிணைந்த ஒருங்கிணைந்த பண்ணை அப்படி நிறைய நம்மளும் பார்த்து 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 கற்றுக்கிட்டோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம தோட்டத்தில் போயிட்டு இன்னொரு நாள் இன்னொரு வீடியோ போடுறேன். அந்த காலத்துலேயே அதாவது எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எங்கள் பூட்டனார் அவர்களே கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கர் நம்ம அந்த வீடியோவை அடுத்து காட்டுவோம். இப்போ நம்ம சொல்ல வந்தது வேறு. ஒரு ரெண்டு ஏக்கர் பயிர் வச்சார். அந்த இடத்த நான் அடிக்கடி காட்டியிருப்பேன், அடுத்து காட்டுறேன். நம்ம சின்ன குழந்தையாக இருக்கும்போது, அதாவது பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கம்பு, திணை, கேழ்வரகு இந்த மாதிரியான கூழ், களி இதெல்லாம் நிறைய நம்ம தாத்தா பாட்டிகள் சாப்பிட்ருப்பாங்க. ஏன்னா அப்போ அரிசியோட விலை அதிகம். அங்கே வேலை பார்க்குற காசுக்கு அரிசி வாங்க முடியாது, அந்தளவுக்கு அரிசி தட்டுப்பாடாக இருந்திருக்கு. மழை தண்ணி இல்லாமல் நிறைய பஞ்சத்தால் அரிசி சாப்பாடு அப்படிங்கிறது அவங்க ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருந்திருக்கு. நம்ம ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்தவங்ககிட்ட இப்போ ஒரு அறுபது அறுபத்தஞ்சி வயசு தாத்தாட்டெல்லாம் கேட்கும்போது அவங்க சொல்லுதாங்க, இவ்வளோ ஈஸியாலாம் அப்போ அரிசி கிடைக்காது தம்பி, நிறைய மழை தண்ணி இல்லாமல் சேதமாயிரும். அப்போ இந்த மானாவாரி பயிர்கள் கேப்பை அப்படியே நிறைய அந்த கூழ், கேப்பக்கூழ், கம்பங்கூழ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி அதிகம் தேவையில்லாத நேரத்தில் பயிரிடுறது. அப்போது அந்த மாவு இதெல்லாம் வச்சு களி இதெல்லாம் சாப்பிட்ருக்காங்க, பயங்கர ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. இப்போ நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு பார்த்திங்கன்னா சின்ன வயசில் துட்டு சேர்த்து வைக்கிற பழக்கம் அப்படின்னு கிடையாது. அப்படி நம்ம இந்த வயல்லாம் நெல் வயல் அறுக்கும்போது பார்த்திங்கன்னா கதிர் பிறக்க போவோம். அப்போ கைவிட்டே அறுப்பாங்க. அப்போது ஒவ்வொரு இந்த மாதிரியாக ஒவ்வொரு கதிர் செடிகளில் உள்ள இது அப்படியே அவங்க அள்ளி கெட்டும்போது கீழே விழுந்துடும். இதை நம்ம போய் சேகரிப்போம். சேகரித்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து வர பொரி பொரியெல்லாம் இப்போ சாமி கும்பிட மாத்திரம் தான் யூஸ் பண்ணுறோம். சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. அப்போ இந்த நெல்லுலேருந்து வர்ற அந்த பொரி, அதாவது அதுலேயே ரெண்டு ரகம் இருக்கும். இனிப்பு பொரி. அப்போ நம்ம இதில் சேகரிக்க நெல்லை ஃபுல்லாகவே சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு அஞ்சாறு வயசு தான் இருக்கும், அப்போவே நம்ம கதிர் பிறக்குவோம். ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே ஒரு பத்து பதினஞ்சு வயசுக்குள்ளெல்லாம் அறுவடை எந்திரங்கள் வந்துட்டு அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே கெட்டு கணக்கில் சேர்த்து வச்சுருப்போம். மூடையாகவும் ஒரு சில நேரம் சேர்த்து வச்சுருப்போம். அதெல்லாம் நம்ம அம்மா அப்பா விற்று நமக்கு ஸ்கூல் ட்ரெஸ்ஸு அப்புறம் ஃபீஸ் இந்த மாதிரியாக கிட்ட வச்சுக்கிடுவாங்க. அவங்க செலவு கொடுத்துருவோம். இதில் ஒவ்வொரு கிளாஸு டெய்லி இந்த நெல்லெல்லாம் நம்ம கைட்டே கசக்கி அந்த மாதிரியாக அள்ளி சேர்த்து வச்சுருப்போம். காற்றுல எடுத்து விட்டு தூசி பதறலாம். ஒவ்வொரு டெய்லி ஒவ்வொரு கிளாஸ் ஒவ்வொரு நாளின்னு சொல்லுவோம். அந்த ஒரு கிலோ அரிசி அளக்க யூஸ் பண்ணுற எல்லா வீட்லேயும் இருக்கும் கிராமத்தில். அந்த நாளைக்கு ஒரு நாளி எடுத்துகிட்டு போவோம். ஒரு லிட்ரு லிட்ரு கணக்கில் அந்த பொரியை கொடுப்பாங்க. நிறைய வாங்கி சாப்பிட்ருப்போம். அதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா பொரி அரிசி அதெல்லாம் மறந்தே போச்சு. அரிசியான பிறகு அதை அப்படியே வறுத்து திரித்து சீனி போட்டு தருவாங்க. அதை தான் நம்மளோட அதிக ஸ்நாக்ஸை சாப்பிட்ருக்கோம். அதோட முடியலை. அப்புறம் பார்த்திங்கன்னா அவல் நல்லா ஊற வச்சு அப்படியே குத்தி கொடுப்பாங்க. அவல்லையும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி சீனி போட்டு நிறைய சாப்பிட்ருக்கோம் சின்ன வயசில். அதெல்லாமே இப்போது இருக்குது, எல்லாமே இருக்குது, நம்ம சாப்பிட்றது இல்லை. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அழகு ஆபத்து அப்படின்னு சொன்ன விஷயம்லாம் அழகுனா நம்ம மனிதர்களை தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். தப்பு, அது தப்பு. அழகாக பூக்கிற பூக்களில் கூட அரளிப்பூ அழகாக இருக்கும், ஆனால் பயங்கர விஷத்தன்மையோடு தான் இருக்கும். அந்த மாதிரியாக நம்மளும் இப்போது நிறைய பேக்கிங் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கையில் தான் அவங்க ஒரு மூட்டையில் கட்டி கொண்டு வருவாங்க இந்த பொரியெல்லாம். அதை நம்ம வாங்கி சாப்பிடுவோம். எந்த ஒரு கிருமியும் நம்மளை தாக்கலை, எந்த ஒரு நோயும் வரலை. இதில் உள்ள ஆரோக்கியம் அப்படியே பார்த்திங்கன்னா படிப்படியாக இப்போ அந்த இனிப்பு பொரியெல்லாம் எங்கே போனாலும் கிடைக்க மாட்டுக்கு. நம்ம சாப்பிட்டே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஒரு பதினஞ்சு வயசில் கடைசியாக சாப்பிட்ருவோம். இப்போ ஒரு பதினெட்டு வருஷம் கடந்துட்டு முப்பத்தி மூணு வயசு தாண்ட போகுது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அவல் அது போக அதோடையும் நிற்கலை. அரிசியை திரித்து உப்புமா கிண்டி கொடுப்பாப்புல நம்ம வீட்டில் அம்மா. மூணு நேரத்தில் பெரும்பாலும் ஒரு நேர சாப்பாடு அரிசி மாவு உப்புமா தான் சாப்பிட்ருக்கோம். இப்படி அரிசியிலேருந்தே பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இப்போது நம்ம போயிட்டு குழந்த பிறக்கிறான் எனக்கு. அப்போது நம்ம டாக்டர் அம்மாட்ட கேட்குறோம், அம்மா அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஏதோ ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர்னு சொல்லுதாங்கம்மா, டப்பால மாவு கடைகளில் ஆரோக்கியத்துக்கு வாங்கி கொடுக்கலாமான்னு கேட்டோம். நம்ம பாரம்பரிய உணவு அரிசியை நல்லா வறுத்து திரித்து கஞ்சி காய்ச்சி கொடுப்பா, நம்ம பாரம்பரியத்தை கொண்டு வா, அந்த குழந்தை இப்போவே சாப்பிட்டு பழகட்டும்னு. இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு மருத்துவர்லாம் கிடைக்கிறதே கஷ்டம். நம்ம பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழித்து எனக்கு குழந்தை பிறந்தனால ரொம்ப தேடி தேடி தான் போய் அப்போது பார்க்குறோம். அப்போ அவங்க சொன்ன விஷயது நம்ம தெரியாமல் செய்யணும்னு நினைக்கிற விஷயத்தையும் அவங்க இந்த மாதிரியாக பண்ணு, நல்ல ஒரு ஆரோக்கியம் குழந்தைக்கு இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியாக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நவ தானியங்களையும் வறுத்து, அதாவது சிறுபயிர், இதுக்கு அடுத்து அரிசிக்கு அடுத்து சிறுபயிரை அரிசி கூட சேர்த்து கஞ்சா காய்ச்சி கொடுப்பா அப்படிங்கிற மாதிரியாக சொன்னாங்க. நல்லா வறுத்து, அதாவது பச்சையாக இல்லை வறுத்து, வறுக்கும் போதே அதோட பாதி தன்மை மாறும், நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அப்புறம் அதில் இயற்கையாக கிடைக்கிற நாட்டு சக்கரை அந்த மாதிரியாக இனிப்புக்கு சேர்த்து கொடுக்கும்போது அந்த குழந்தை அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். ஏன்னா பச்சையாக கொடுக்கும்போது ஸ்மெல் ஒன்றும் இருக்காது, வறுக்கும்போது அதோட தரம் உயரும். இப்படி பார்த்திங்கன்னா நம்ம குழந்தையா இருக்கும்போது சாப்பிட்ட நிறைய விஷயத்த இழந்துட்டோம். இது எல்லாமே இப்போ பார்த்திங்கன்னா கடையில் போயிட்டு சின்ன குழந்தைகள் ஒரே மிட்டாய், கடலை மிட்டாயெல்லாம் சாப்பிட்ற குழந்தைகள் கம்மிங்கிற அளவுக்கு கடலை மிட்டாய் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் நம்ம தான் அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். குழந்தைகள்லாம் இப்போ ஃபுல்லாகவே பார்க்குறோம், காத்தடைத்த பாக்கெட்டுகளில் இருக்கும். ஆனால் அதாவது அழகு அப்படிங்கிற மாதிரியா அழகில் மயங்க வச்சிட்டோம். இது நம்ம யாரையுமே அந்த கம்பெனி பண்ணாங்க இவங்க பண்ணாங்கலாம் சொல்ல முடியாது. நம்ம அந்த குழந்தைக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கல. ஏன்னா அவங்க பணம் சம்பாதிக்க ஆயிரம் தொழில் பண்ணுவாங்க, அதை நம்ம அவங்கள குறை சொல்லவே கூடாது. அது தொழில், அது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நமக்கு எது தேவைங்கிறத நம்ம தான் யோசிக்கணும். ஆயிரம் ரூபாய்க்கு வேலை பார்க்குறேன், ஐநூறுரூவாய மருத்துவ செலவுக்கே கொடுக்குறோம்னு நிறைய நண்பர்கள் புலம்புறதை கேட்குறோம். இங்கே எந்த செலவும் இல்லாமல் நம்மளே விளைய வைக்கிற நெல்லில் இவ்வளோ ஒரு ஆரோக்கியம் இருக்குங்கிறத மறந்துக்கிட்டே வரோம். எதிர்காலத்தில் நம்ம சொல்லுவோம், நான் சாப்பிட்டதுக்கு இவ்வளோ நாள் வாழ்கிறதுக்கு காரணம் கண்டிப்பாக முக்கால்வாசி மூணு நேரம் கூட நம்ம அரிசியை சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம குழந்தைகளும் அதை சொல்லணும்னா நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். நம்ம மறந்த நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும். இப்போ நமக்கே பொரியரிசியெல்லாம் போன வாரம் உட்காந்து பையனுக்காக திரிக்கும் போது தான் அதில் நம்ம கொஞ்சம் சீனி போட்டு சாப்பிட்லாமாங்கிற எண்ணமே வருது. நம்ம பெரும்பாலும் ஸ்நாக்ஸே சாப்பிட்றதில்ல. கடையில் வாங்கி கொடுத்து நோயை இழுக்கிறத விட இயற்கையாக இந்த மாதிரியான உணவுகளை நம்ம சேர்க்கும்போது ஆரோக்கியமும் நல்ல ஒரு எப்படின்னா நோய் இல்லாத மனிதன் தான் நல்ல ஒரு பணக்காரன். உண்மையாகவே அதுதான். நோயை விலை கொடுத்து வாங்காமல் நல்ல ஆரோக்கியத்தை நம்மளே உற்பத்தி பண்ணி சாப்பிட விவசாயமும் நல்ல ஒரு வழி, மறந்துடாதீங்க. நன்றி.